அப்பா என்ன டியூஷன் போட்டு எவ்வளோ நேரம்?
தம்பி இங்க வாங்க. அங்க ஓடி வீட்டே நடந்து ஓடி.
வீட்டை அம்மா எங்க அப்பா என்ன ஏன் அதான் நடந்து
ஃப்ரீயா விளையாடுறீங்களா?
ஓமன்
இந்தாங்க பாருங்க, இங்க ஃப்ரீயா விளையாடு.
இல்லையா, நான் நேரம் போட்டு நான் போறேன்.
சரி வாங்க, போய் ரெண்டு பேரும் நடந்து போ.
இல்லையா, நான் போறேன்.
காய்ச்சி காய்ச்சி வாங்க, தொங்கியெல்லாம் மாட்டேன்
சந்தோஷமா இருக்கு.
இல்லை வேண்டாம்.
ஈசன் கடையில.
ஏன் தம்பி வாங்க.
இல்லைண்ணா வாங்கண்ணா, பிரச்சனை
அடே ஃபேவரட் ஃப்ரீயா எல்லா பொடியும் ஆசைப்படுறவன் நீ என்னடா நீ வளைக்கிறடா?
பாப்பா
போமாண்ணா தம்பி, நீங்க வாங்க தம்பி, உங்களுக்கு அந்த கடையில ஜூஸ் எல்லாம் பண்ணி தரேன் வாங்க.
ஆ வாங்க வாங்க வாங்க.
அடுத்த விஷயத்த சொல்லுவாங்க, சொல்லி விட்டாது.
ஓ சொல்லு.
ஓ ஹலோ
ஓம் சொல்லுங்க.
அண்ணன், இப்படி ஒரு படியனை தூக்கியாச்சு, கிளாஸ்மேட் ஒரு படியன் டியூஷனுக்கு போய் வந்த படியனை என்ன செய்யலாம்? நீங்க வாரீங்களா இல்ல?
நான் பாரு எவ்வளவு நிக்கிறீங்க?
அப்ப நாங்க டெய்லி நிக்கிற இடத்தான் நிக்கிறோம்.
டெய்லி நிக்கிற இடத்தையோ?
அண்ணாச்சி அந்த கடையில தண்ணி ஒன்று குடிச்சிட்டு வருவாங்க.
ஓமடா நான் ஓட்டு வருவோம்.
வாங்க வாங்க போவோம். அந்த கடையில உங்க இருப்போம் தான் அவங்க.
ஓ அவனி நீங்களா மச்சான் அவனை மச்சான் காணையில.
காணையில எதுக்காக ஓடி ஒரு வேலை கணிப்பானோ?
அவனுக்காண்டி நாங்க மினக்கடு கஷ்டப்பட்டு தூக்கியும் பிரிய.
இப்ப அண்ணன் வந்து பேச போற, எல்லாருக்கும் அடிக்க போற. அன்னைக்கு இப்ப இந்த விஷயம் தெரிஞ்சா அப்படி அடிக்கிறேன் எங்களுக்கு.
ஏங்க அந்த கொடியை ஒருத்தனை தூக்கி நீங்க நீங்க இங்க ஏ உங்களுக்கு தான்
அண்ணா தப்பி ஜோடிட்டாங்க, தப்பி ஜோடிட்டாங்க.
என்னடா சொல்ற? ஓட்டே இப்போ அவன் இல்ல எல்லாத்தையும் சொல்ல போறானடா. உங்களை உங்களை என்ன உங்களை நம்பி ஒரு விஷயம் ஒன்றும் செய்யலாம். இஞ்சி வாஞ்சி எங்க போனி? ஒரு ஒரு ஆள் பார்க்க தெரியாது அந்த படிக்கணும்.
தண்ணி குடிக்க தண்ணி இல்ல, நான் மூணு பேருக்கு தண்ணி கிடையாது. அந்த கடைக்கு போய் தண்ணி
இல்ல மூணு பேருக்கு ஒரே நேரத்துல தண்ணி விடாக்குதோ. ஒருத்தன் போய் கடையில போய் தண்ணி போத்தெல்லாம் வாங்கிட்டு வந்து மூணு பேரும் குடிச்சிருக்கலாம். உங்களால அவன் போய் போய் இல்ல ஏன் இப்படி ஒண்ணு நடக்காத இப்போ போலீஸ் கேஸுக்கு போக போகுது.
அண்ணா இனியும் போய் நடக்காங்க.
இப்ப என்ன செய்ய போறீங்க?
ஏன் இந்த ஏரியாவுக்கும் பெரியலாம் போடுது.
அதுதான் அவன் சொல்றதுல என்ன இது? உங்களை நம்பி ஒரு ஒன்றும் செய்யல. எங்கட எங்கட வேலையே இல்லை.
அண்ணா சொட்டு மிஸ் ஆயிட்டேன். நான் சொட்டு கடைக்கு போய் வர்றதுக்கு சொட்டு மிஸ் ஆயிட்டேன்.
இப்போ சொட்டு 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 ஒருத்தனை விட்டுட்டு போய் இருப்பான்னு தெரியுமா?
கெச்சி போட்டா நல்லா இருந்தா அடிடா கக்கூசு போறேன்.
எத்தனை மணி ஸ்ப்ரே எடுத்த நீங்கள்?
ரெண்டு மணி தியால போட்டேன்.
ரெண்டு மணி தியானம் போய் எத்தனை மணிக்கு கடை கடையில ரெண்டு மணி தியானம் போய் மட்டும் போய் நின்ற நீங்க.
வந்தவனுக்கு காணையில நேரம் தப்பி ஜோடிட்டேன்.
வந்தோடனே காணுது.
உங்களால போய் வேலை இல்லையே. ஓ போடா ஒருத்தருக்கும் வேலை இல்லை.
அது ஓமன சரியன தெரியுதா?
எல்லாருக்கும் போலீஸ் கண்டுபிடிச்சாலும் எல்லாரும் ஜெயிலுக்காதான்.
ஓமன நெறி இந்த ஏரியாவுக்கு வரக்கூடாது. நெறி இங்க எல்லாருக்கும் தெரிஞ்சு ஓடுமே, நீ இங்க வரவுமே இல்லாது.
நீங்க என்ன செய்றீங்க? மூன்று நாளைக்கு வெளியூர்ல போய் தங்கி இருங்க. ஒருத்தரும் நிக்காதே.
அதுக்கும் காசு இல்லை.
வணக்கம் தம்பி, நாங்கள் இப்போ லைவ் டிவியில இருந்து வந்திருக்கிறோம்.
ஓமண்ணா. ஓ
உங்களை எப்படி கடத்தினது, என்னட்டு கடத்தினது அண்டு கதையை வெளியேறியது, அதை நாங்கள் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்.
ஓ ஓ
அதுக்கு உங்களை என்னட்டு கடத்தினான்னு சொல்லுங்க.
ஓ சொல்கிறேன். இப்போ என்ன கடத்தின நான் அங்கே இருந்து டியூஷன்ல இருந்து வந்து கொண்டு இருந்தேன். நான் அம்மா வரையில அப்போ நான் வந்து கொண்டிருக்க இவன் மூன்று பேர் இருந்த. ஒரு ஆள் கருத்த கலர் டிஷர்ட், ஒரு ஆள் நீல கலர் டிஷர்ட், மற்றவ ஆசும் கருப்பு கலர் டிஷர்ட் மாஸ்க் அடிச்சு கொண்டு நின்றவ. நான் வந்து கொண்டிருக்க மறிச்சு தம்பி இங்கே வாடாண்டு கூட சொன்னார். ரோமன் என்ன கதை கதை கொடுக்க அவரோட அவர் சொன்னார் இப்படி இப்படி என்ன இது இப்படி நாட்டில் பிரச்சனையெல்லாம் நடக்குது, என்ன அப்படி தனியாக போகிறேன் எனக்கு தெரியுமா, நான் அம்மா அண்டைக்கு வேற இல்லை, நான் நடந்து போகிறேன் என்று சொல்ல வாண்டா தம்பி நான் கூட்டிக் கொண்டு போவேன்டார். இல்லை அண்ணா நான் போறேன்னு சொல்ல அப்படி இருந்துமே அவர் ஃபோனை காட்டிட்டார். எனக்கு ஃபோனை காட்டி ஃப்ரீ ஃபயரை தந்து ஃப்ரீ ஃபயர் தந்து மற்றது ஃப்ரீ ஃபயர் தந்து ஃப்ரீ ஃபயர் கேம் ஒன்று எடுத்து தந்து அதை தந்து நான் விளையாடி கொண்டிருக்கேன். வாடா தம்பி ஜூஸ் கடையை போக மாட்டேன் ஓ மாட்டா தம்பி நான் கூட்டி கொண்டு போயக்க போய் கொண்டிருக்கேக்க டக்குன்னு அந்த ஒரு முடை கொண்டு வந்ததா அதுல இருந்து தூக்கி கொண்டு போட்டு என்ன தூக்கி கொண்டு போ ஐயோ ஐயோண்டு குளற குளற ஒரு தெரும்பேரே இல்லை. அப்போ பேயை பொத்திட்டு நான் பேயை பொத்த காலெல்லாம் பிடிச்சிட்டு நான் அவருக்கு. இப்போ நான் வந்து எல்லாரும் நிற்கிறேன். அப்போ ம மயக்கம் இருந்து அடிக்க வேணாம். ஆனால் மூச்சு உள்ளுக்கு இழுக்கல, இழுக்காம அப்படியே வந்து அப்புறம் அந்த பேக் பேக்கை துண்டு இருந்த துராச்சி போட்டு நான் ஓடிட்டேன். சாதியா மயக்கம் வந்ததான் ஓடிட்டேன். ஓடி அப்படியே வந்துட்டேன் இங்கே.
மக்களுக்கு ஒரு அறிவிப்பு, உங்களுடைய பிள்ளைகளை பொது இடங்களில் தனியாக அனுப்பாதீர்கள். ஏனென்றால் பிள்ளைகள் பெற்றோர்களே இனி கொஞ்சம் விழிப்புணர்வுடன் இருங்கோ. மக்களுக்கு இது ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும்.